ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Dr. Sangeetha Musiri யிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மேங்கோ மோர் தான் பார்க்க போகிறோம். இந்த மேங்கோ மோர் எப்படி பண்ணணும், இது எந்த அளவுக்கு நமக்கு ஹெல்த் பெனிஃபிட்லாம் இருக்கும் அப்படின்றதான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா Dr. Sangeetha சித்தாண்ட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். சீசனலாக கிடைக்கக்கூடிய எல்லா பழங்களுமே நிறைய சத்துக்கள் நிறைந்ததாக இருக்கும். நமக்கு நிறைய பல்வேறு விதமான நன்மைகள் செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த மாம்பழம் பார்த்தோன்னா கண்களுக்கு ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு க்ளோ கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்மளுக்கு அது இல்லாமல் வந்து இந்த டேஸ்ட்டே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். அந்த அளவுக்கு இதை நன்மைகள் செஞ்சாலும் கூட தொடர்ச்சியாக நிறைய மாம்பழங்கள் எடுக்கும்போது டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா சுகர் லெவல் கூட ஆரம்பிச்சிரும். அது மாதிரி குழந்தைங்களுக்குமே என்ன ஆகும்னா ரிப்பீட்டடாக எடுக்கும்போது டிசென்ட்ரி, டயரியா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தரும். ஸோ நம்ம மாம்பழம் எந்த அளவுக்கு பிடிக்கும்னு எடுத்துக்கிறோமோ அந்தளவுக்கு ப்ரிகாஷன் மெத்தடையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணோம். நம்ம பொதுவாக வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா நமக்கு ஒரு வெளிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு பிடிச்ச விஷயத்தை ஃபாலோ பண்ணுவோம். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான பொருளை மிஸ் பண்ணிடுவோம். அதே மாதிரி தான் அந்த மாம்பழத்துலேயும் மாம்பழத்தை எடுத்துக்குவோம், உள்ளே இருக்கக்கூடிய மருத்துவ குணம் நிறைந்த அந்த மாம்பருப்பை கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணிவிடுவோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் அந்த மாம்பருப்பை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இதில் நிறைய வந்து பார்த்தோம்னா நியூட்ரிஷன்ஸ் நிறைய இருக்கக்கூடியது. அதே சமயத்தில் நிறைய ஃபைட்டோகெமிக்கல்ஸ் எல்லாம் இருக்கக்கூடியது. இதில் நிறைய கரோட்டினாய்ட்ஸ் இருக்கும், டோகோஃபெரால்ஸ், அது போல் பாலிஃபினாய்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கக்கூடியதாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய மாஞ்சிஃபெரின், அது போல் வந்து ரூட்டின், வந்து ஹெஸ்பெரிடின், இந்த மாதிரியான ஃபைட்டோகெமிக்கல்ஸ் எல்லாமே பார்த்தோன்னா ஆன்டி மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி இருக்கும், ஆன்டி டயபெட்டிக்காக இருக்கக்கூடியது, ஆன்டி டயரியாவாக இருக்கக்கூடியது, இந்த மாதிரியே நமக்கு வந்து பல்வேறு நன்மைகள் செய்யக்கூடியது. ஸோ நம்ம அதாவது சர்க்கரை நோயாளிகள் நீங்கள் வந்து மாம்பழம் எடுத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூடவே இந்த மாம்பருப்பையும் கண்டிப்பாக எடுத்துக்கணும். இது வந்து குறிப்பாக வந்து பார்த்தோன்னா நம்ம அந்த நாட்பட வந்து பார்த்தோன்னா டிசென்ட்ரி இருக்கக்கூடியவங்க, டயரியா, அதுவும் ரொம்ப ஸ்பெஷலாக வந்து ஐபிஎஸ் என்று சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம். சில பேருக்கு பார்த்தோன்னா எந்த ஃபுட்டை எடுத்தாலும் உடனே ஒரு இரிட்டேஷன் தோணும், உடனே மோஷன் போகணுன்ற ஒரு சிம்டம் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க வந்து பார்த்தோன்னா மென்டலி நிறைய டிஸ்டர்ப் ஆவாங்க. நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கவங்களுக்கு கூட இந்த பிரச்சனை இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி பயன்படக்கூடியது. இந்த மேங்கோ மோர் எப்போ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் எடுக்கும்போது ரொம்பவே நல்லா வந்து அப்படியே பார்த்தா வயிறு ஃபுல்லாக குளுமையான மாதிரி ஆகிடும். இந்த வயிற்றில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான அல்சர்ஸ், அதாவது பெப்டிக் அல்சர், டியோடினல் அல்சர் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா வந்து பலன் தரக்கூடியது. ஐபிஎஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது இல்லாமல் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து வயிற்று புழுக்கள், அந்த வேர்ம்ஸ் இன்ஃபெக்ஷன் ஆகும் இல்லையா, அதற்குமே பார்த்தோன்னா இது ரொம்பவே வந்து கிளியர் பண்ணி தரக்கூடியதாக இருக்கும். ஸோ தொடர்ச்சியாக இதை கொடுக்கும்போது இன்டெஸ்டைனில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றுறது மட்டும் இல்லாமல் அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டியுமே நல்லா இன்க்ரீஸ் ஆகக்கூடியதாக இருக்கும்.
கன்னங்களில் அது போல் உடலில் தேமல் வரக்கூடியதுக்கு கூட இந்த மேங்கோ மோர் ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த மேங்கோ மோர் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்றத பார்க்கலாம். இனிமேல் நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் மாம்பழம் சாப்பிட்டோன்னே கண்டிப்பாக தூக்கி போட்டுறாதீங்க. அந்த மாங்கொட்டை தான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ மாங்கொட்டைகளை வந்து உடைச்சி அதில் இருக்கக்கூடிய அந்த பருப்பு இருக்கும் இல்லையா, அதை முழுசாக எடுக்க சொன்னால் நம்ம பவானி தூள் தூளாக்கிட்டாங்க. இது எல்லாத்தையும் வந்து உடைச்சி எடுத்துக்கோங்க. இதை நிழல் காய்ச்சலாக காய வச்சு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பவுடர் ஃபார்மாக எடுத்துக்கிறோம். ஓகே, மாம்பருப்பை வந்துட்டு இந்த மாதிரி இருக்கிறத நல்லா நிழலில் காய வச்சுட்டு இது மாதிரி பவுடர் நல்லா ஃபைன் பவுடராக எடுத்துக்க போகிறீங்க. இந்த ஃபைன் பவுடர் எப்படி யூஸ் பண்ணணுன்னா நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். அதாவது இந்த அளவு வந்து பவுடர் எடுத்துக்கிறீங்க, அதாவது ஒரு 1 to 2 gram இருக்க மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை வந்துட்டு நம்ம வந்து மோர் கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குடித்தோம் அப்படின்னா நம்ம வந்து சொன்ன மாதிரி இது வந்து ஆன்டி மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி இருக்குது, இதுக்கு வந்து ஆன்டி டயபெட்டிக் ஆக்டிவிட்டி இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக அந்த ஐபிஎஸ்லலாம் ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அருமையான மேங்கோ மோர். ஸோ இந்த மேங்கோ மோர் இப்போதைக்கு இந்த சம்மர் சீசனில் கண்டிப்பாக எல்லாருமே குடிச்சிருங்க. ஓகே, உங்களோட அதாவது என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும், அதாவது அல்சர் மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கிறது, அடிக்கடி டிசென்ட்ரி இருக்கிறது, அது போல் ஐபிஎஸ் ப்ராப்ளம்க்குலாம் அது ரொம்பவே எஃபெக்டிவாக பயன்படக்கூடியதாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மேங்கோ மோர், அதே சமயத்தில் மேங்கோ மோரோட டேஸ்ட் என்னென்னு சொல்லாமல் விட்டுட்டோம். கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், லைட்டான ஒரு கசப்பு இருக்கும். நம்ம வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூனுக்கு வந்து ஒரு கிளாஸ் மோர் எடுத்துக்கும் போது ரொம்ப ஒன்றும் பெரிய கசப்பு தெரியாது, லைட்டாக ஒரு கசப்பு இருக்கும். கசப்போட ஒரு சின்ன துவர்ப்பும் கலந்த மாதிரி இருக்கும். தேவை அப்படின்னா இந்துப்பு லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே இது வந்து எஃபெக்டிவாக இருக்கக்கூடியது. அவ்வளோவா ஒன்றும் தெரியல, லைட்டான ஒரு துவர்ப்பு, லேசாக ஒரு கசப்பு இருக்கும். பட் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அது ரொம்பவே எஃபெக்டிவாக நல்லா இருக்கக்கூடியது. பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் இந்த சம்மர் சீசனில் கண்டிப்பாக குடிச்சிக்கோங்க. மோர் ரொம்பவே நமக்கு குளுமை தரக்கூடியது. அதனோட அந்த மாம்பருப்பும் சேரும்போது குடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துலேயும் நல்ல தீர்வு தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்குமே பார்த்தோன்னா அந்த மாதவிடாய் போக்கில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதிக உதிரப்போக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்குமே வந்து நல்ல பசியை கூட தூண்டி தரக்கூடியது. ஏன்னா மற்ற காலங்களில் இந்த மாம்பருப்பு கிடைக்கிறது ரேராக இருக்கும் இல்லையா, இப்போனா நம்ம வந்து நிறைய மாம்பருப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே இதை கண்டிப்பாக குடிச்சு வச்சுக்கோங்க.